Hello guys, welcome to Cricket Thakavalgal. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிஎஸ்கே பிளேயிங் லெவன் குறித்து சில ஒரு சில அப்டேட்டை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பிளேயிங் லெவலில் யார் யார் இருப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வந்து அந்தளவுக்கு சிஎஸ்கே வந்து தரமான பிளேயர்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் உள்ளே வர போகிறாங்க, யாரெல்லாம் வெளியே போக போகிறாங்க அப்படின்றது எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி வந்து அதே பழைய டீமை வந்து பாதிக்கு பாதி வந்து சிஎஸ்கே செட் பண்ணியிருக்காங்க. நம்ம ருத்ராஜ் கைக்வாட், எம்எஸ் தோனி ஆகட்டும், பத்ரினா ஆகட்டும், அதுக்கப்புறம் சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா இவங்கள தான் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா டெவன் கான்வே வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திராவையும் மீண்டும் ரீப்ளேஸ் இருந்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். ஏன் அவரை ரீப்ளேஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தலை சுரேஷ் ரெய்னா அவருக்கு பேக்கப்பாக இருக்கும். ஸோ அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக ரச்சின் ரவீந்திராவை மீண்டும் ஆக்ஷனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தட்டி தூக்குனாங்க. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் கம் கம்பேக் கொடுத்த நம்ம சாம் கரன் அவர்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு மீண்டும் வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்களை வந்து சிஎஸ்கே எடுத்திருக்கு. ஸோ நிறைய வந்து புதிய புதிய வீரர்கள் எடுத்தாலுமே அந்த பிளேயிங் லெவனை செட் பண்ணுறதுக்கு பழைய வீரர்கள் பாதி பேர் இருக்காங்க. ஸோ ராகுல் திரிபாதி பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா ரஹானேயுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி தீபக் கூட ஒரு ஆல்ரவுண்டர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல வீரர்கள் சிஎஸ்கே வளவரிச்சு தட்டி தூக்கியிருக்காங்க. இப்போ தோனி அவர்கள் என்ன மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அந்த வெளிநாட்டு வீரர்கள் யார் யார் அந்த நான்கு பேர் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றது இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன் அந்த நாலு பேர் ப்ளே பண்ணுறதுல கேள்வியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டெவன் கான்வே இருக்கார் ஒரு பக்கம், ரச்சின் ரவீந்திரா இருக்கார் ஒரு பக்கம், பத்ரினா இருக்கார் ஒரு பக்கம், நூர் அகமது இருக்கார் ஒரு பக்கம். ஸோ இன்னொரு பக்கம் ஓவர்டனை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஓவர்டன் பார்த்தீங்கன்னா பிபிஎல்ல கலக்கிட்டு இருக்காரு. மொத்த டொமஸ்டிக்கில் வந்து வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. சரியான ஆல்ரவுண்டராக இருக்கிறதுனால ஸோ சாம் கரனுக்கு ஈக்குவலாக அவரை வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த கே ஸோ யார் அந்த பிளேயிங் லெவலில் இருக்க போறாரு அந்த நாலு ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் அப்படின்றது கிளியராக வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த கிளியராக நாலு பேரில் யார் யார் இருக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, டெவன் கான்வே கம்பல்சரியாக இருக்க போறாரு. அவர் தான் வந்து ஓப்பனிங் பேராக வந்து ருத்ரா ருத்ராஜ் கெய்க்வாட்டோட ப்ளே பண்ண போறாரு. அடுத்த ஆப்ஷன் பார்த்தோம்னா பத்ரினா வந்து இருக்காரு. அடுத்து அந்த ரெண்டு ஸ்லாட்ல வந்து நூர் அகமது கம்பல்சரியாக பிளேயிங் லெவலில் ஒரு ஸ்பின்னர் ஆப்ஷனாக வந்து கண்டிப்பாக வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ அடுத்து அந்த ஒரு பிளேஸ் தான் யாராக இருக்க போகிறாங்க, சாம் கரனா இல்லை வந்து ஓவர்டனா, யார் இந்த ரெண்டு பேரில் யார் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே செம ஆல்ரவுண்டர்ஸ், ரெண்டு பேருமே தரமான போல் படக்கூடிய வீரர்களாக இருக்கிறதுனால ஸோ இந்த ரெண்டு பேரில் யாருக்கு வந்து ஆப்ஷன் வந்து சிஎஸ்கே வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி தோனி எந்த மாதிரியான திட்டத்தை வந்து இந்த பிளேயிங் லெவலில் வந்து எந்த மாதிரி ஓவர்சீஸ் பிளேயர்ஸை வந்து எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு எந்தெந்த கிரவுண்டில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பிளா பிளான் வந்து போட்டிருக்காரு. என்றைக்குமே தலை தோனி அவர்கள் போட்ட அந்த மாஸ்டர் பிளான்ல வந்து கண்டிப்பாக நிறைய சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. அப்படி தான் வந்து தோனி அவர்கள் இந்த மாதிரி ஒரு டிசிஷன் வந்து சிஎஸ்கே நிர்வாகத்தில் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி ருத்ராஜ் ஆகட்டும் இது குறித்து பல விஷயங்களை வந்து தோனிக்கிட்டையும் ஆகட்டும் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டையும் ஆகட்டும் ரெண்டு பேர்கிட்டையும் கலந்து பேசியிருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவன் தான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ விஜய் சங்கரும் ஒரு பக்கம் இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனை வச்சுட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த டைம் வந்து ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து ஆட போகிறாங்க. நிறைய டீமுக்கு வந்து பயத்தை காட்ட போகிறாங்க. ஸோ இந்த மெகா ஆக்ஷனில் எல்லா டீமுமே தரமான ஒரு டீமை தான் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி தான் சிஎஸ்கேவும் பழைய வீரர்கள் பாதி பேர் வச்சுருக்காங்க, புதுசாக ஒரு பாதி பேர் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே மிங்கிள் பண்ணி ஒரு தரமான பிளேயிங் லெவனை செட் பண்ணி கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனில் ஒரு தரமான வெற்றியை வந்து பதிவு செய்ய போகிறாங்க அப்படின்றது ஒரு எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன மூவ் பண்ண போகிறாங்க, ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய பிடிச்ச மாதிரி உங்களுடைய சிஎஸ்கே வந்து எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருந்தால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி பிளேயிங் லெவனோட ஓட போனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பெஸ்ட் பிளேயிங் லெவனையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye, see you guys.